நீங்கள் சப்ளை வாங்குறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பயங்கரமான லைனேஜில் இருக்கும். சும்மா நரம்பு நல்லா அசரு வெட்டு அதுமாதிரி சொல்லிட்டு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கையில் வச்சுட்டு அந்த சேவல் மேலே கிட்டத்தட்ட நாலஞ்சு பொட்டையை போட்டு நல்லா எடுத்துருவாங்க. என்ன ரீசன்?
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. ரீசன் என்னென்னா, நம்ம யூடியூப்பில் வந்து ஒரு முறையான வீடியோ எடுத்து போட்டதாலும் அதில் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ ஒன்று ஒரு இஷ்யூ பண்ணி நம்ம சேனலில் வீடியோ போட முடியாமல் போயிட்டு இருக்குது. அதையும் நானும் எப்படி எப்படியோ சமாளித்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பற்றி பேச போகிறேன்னா, இது வரைக்குமே சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இது ரெண்டாவது சேனல். இந்த இது வரைக்குமே சரி, என்னுடைய ஒரு என்னை பற்றியோ சரி இல்லை என் குருநாதரை பற்றி சொல்லி நான் அவ்வளவும் பேசினதில்லை. பட் இந்த வீடியோவில் ஒரு சேவல் கலை வல்லுநரை பற்றி பேச போகிறேன், நிறைய பேச போகிறேன். ரீசன் என்னென்னா, அவர் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டார். அந்த வீடியோட லிங்க் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் வந்து அவர் இந்த மாதிரி சேனலாக வச்சுருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். போய் கிளிக் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தார். ஏன்னா சேவல் கலையும் தாண்டி ஒரு ஒருத்தர் ஒருத்தருடைய வாழ்க்கையை வந்து எந்த அளவுக்குலாம் அதை அவரால் முடிஞ்ச அளவுக்கு அதை ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப அட்டகாசமாக பேசிகிட்டு இருந்தார். கண்டிப்பாக அவரை பற்றி தான் பேச போகிறேன். யாருன்னா
You are the great. என்னென்னா, ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில் நமக்கு கெட்டதே பண்ணியிருந்தாலும் அதை மன்னித்து அவருக்கு வந்து திருப்பியும் அவருடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் பண்ணி கொண்டு போகிற விஷயம் வந்து ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. அது ரொம்ப பெரிய விஷயம். அதை நீங்கள் அசால்ட்டாக பண்ணியிருக்கீங்க. என்ன ரீசன்னா, நேற்று நம்ம குரூப்பில் முத முறையாக ஒரு லிங்க்கை அனுப்பி அதை ஓப்பன் பண்ணியிருந்தோம். அதெல்லாம் உங்களுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். பார்க்கும்போது இந்த மாதிரி சேவல் சப்ளைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. அதை பார்த்தேன், செம்மையாக பேசியிருந்தீங்க. ஆக்சுவலி என்ன உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, பட் உங்களை வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இப்போல்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னே எங்கள் குரூப்பில் நான் இருந்தேன். அந்த நம்பர் வந்து கடைசியாக என்கிட்ட மிஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அதை நான் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஏன் நான் இதை பற்றி பேசுகிறேன்னா, நேற்று நீங்கள் போட்ட வீடியோ வந்து பயங்கரமான ஒரு ஒரு வீடியோ. என்னென்னா, சேவை சோக்கு வந்து எல்லாருமே இருப்பாங்க, அதில் வருவாங்க போவாங்க. ஆனால் நீங்கள் அதில் உங்கள்கிட்ட ஒரு தப்பாக நடந்துட்டோமே நீங்கள் அதை மன்னித்து அவனுடைய லைஃப்பில் வந்து நல்லா ஒரு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னா நிஜமாகவே இந்த இடத்துல கண்டிப்பாக தலைவணங்கி தான் உங்களுக்கு பேசணும். அதுபோல் ஃபஸ்ட் டைமாக தான் நேற்று விசிட் பண்ணேன் உங்கள் சேனலை. ஐ மீன் சேவை சோக்கு யார் வேணால் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப நல்ல பெஸ்ட்டாகவே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ நம்ம சேனலை பார்க்க சப்ஸ்கிரைபும் போய்ட்டு நீங்கள் அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கருத்துக்களை நீங்கள் நல்லா மென்மேலும் பயன்படுத்தி சேவை சோக்கு நல்லா வளர்த்துக்குங்க. நான் ஏன் இந்த வீடியோலாம் அந்த அண்ணா பற்றி பேசுகிறேன்னா, யாருனே தெரியாது, வந்தாங்க பழகினாங்க போனாங்க, அவன் நம்ம கெட்டு கெட்டது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாம, சரி ஏதோ சின்ன பையன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இருந்தும் அவன் கஷ்ட அவனுடைய லைஃப்பில் கஷ்டப்பட்டு ஒரு உதவணும் ஒரு எண்ணம், அந்த எண்ணம் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்குமே வராதுங்க. அந்த அதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோவில் நம்ம அண்ணனை பற்றி பேசுகிறேன். ஏன்னா சேவை சோக்கில் எல்லாருமே பெரியவங்க தான். சேவை சோக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க எல்லாருமே. ஏன்னா யாருமே சொல்லிக் கொடு கொடுத்தா மட்டும்தான் அவங்க பெரியவங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் எல்லாத்தையுமே பண்ணும்போது அவருக்கான ஒரு தனி மரியாதையை நம்ம கொடுக்கணும்னு நினச்சேன். அதனால தான் வீடியோவில் பேசுனேன். இந்த டாப்பிக்கோடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறேன். என்னுடைய சர்க்கிளையும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனை வரும். இந்த சேவலை சப்ளை கொடுக்குறதும் வாங்குறதுக்கும் நடுவில் இருக்கிற சில பயங்கரமான சூழ்ச்சிலாம் நடக்கும். அந்த சூழ்ச்சியை பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு பிறகு நீங்கள் ச சேவலுக்கு சப்ளை கொடுப்பீங்களா வாங்குவீங்களான்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். சேவல் சப்ளை வந்து சும்மாலாம் யாரும் கொடுத்துட மாட்டாங்க, அதுமாதிரி சும்மாவும் யாரும் எடுத்துட மாட்டாங்க. என்ன ரீசன்னா, ஒரு நல்ல அக்ரிமெண்ட்டில் ஆப்போசிட் சேவல் நல்ல பொருளாகவும் இருந்தோம், சப்போஸ் இல்லை நம்ம கையில் பொருளே இல்லாமல் இருந்தாலும் சரி, நம்ம மற்றவங்கிட்ட போய்ட்டு மற்றவங்கக்கிட்ட என்பது வந்து அவர் நல்ல ஒரு ஒரு பொருள் வச்சுருக்கிறான்னு சொல்லும் போது தான் நம்ம அவர்கிட்ட பொருள் வாங்குவோம், சரிங்களா? சப்போஸ் அவர் விருப்பப்பட்டு அதை கொடுக்குறாருன்னா வாங்கிட்டு போகிறவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? முதன் முதலாக செய்யக்கூடிய வேலையே அவங்களுக்கு இதுதான் இருக்கும். ஜாதா வைக்கணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போய் வச்சுருவாங்க. கடைசியாக என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கையில் வச்சுட்டு அந்த சேவல் மேலே கிட்டத்தட்ட நாலஞ்சு பொட்டையை போட்டு நல்லா எடுத்துருவாங்க. என்ன ரீசன் தெரியுமா? நீங்கள் சப்ளை வாங்குறவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பயங்கரமான லைனேஜ்லாம் இருக்கும். சும்மா நரம்பு நல்லா அசரு வெட்டு அதுமாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி லைன்லாம் இருக்கும். அதுபோல் லைனேஜ் பொருள்லாம் நீங்கள் வேணால் அந்த மாதிரி ப்ரீடிங் பண்ணணும் பொருள் கொடுன்னு சொல்லிட்டு கேட்டாலும் அவங்க கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ரொம்ப தூரம் ஐ மீன் அவங்களுடைய ஒரு பார்ட்டிகுலர் இருந்தால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நீங்கள் வேறு ஊரும் சப்ளை கொடுக்குறவங்க வேறு ஊராக இருந்தும் நீங்கள் பழக்கமாகிட்ட பிறகு எடுத்த உடனே இந்த மாதிரி ப்ரீடிங்னு சொல்லிட்டு பொருளை கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட எப்படிலாம் கேட்கலான்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி சரி ஆகிடுச்சி, கையில் பொருள் இல்லை, நீங்கள் பொருள் கொடுங்க, நான் உங்கள் பேர் சொல்கிற மாதிரி ஒரு பொருள் கொடுங்க, அந்த பொருளால் உங்கள் பேரை சொல்லி எங்கள் பார்ட்டியும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அக்ரிமெண்ட்டில் நல்லா பாயிண்ட் எடுக்கணும், ஸோ உங்கள் பேர் சொல்கிற மாதிரி நல்லா ஒரு பொருள் கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்கும்போது என்ன ஆகுனா, பொருள் வள வளர்க்குறவங்க சரி நம்ம சேவல் வந்து வெளியூரில் போயிட்டு நல்லா சண்டை போட்டுச்சுன்னா நமக்கும் பெருமை தானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இது எல்லாருடைய தாட்லேயும் வரும். இதான் சைக்காலஜிக்காக இது நடக்கும். அப்புறம் கடைசியாக நம்மக்கிட்ட பொருள் கொடுக்கும்போது இது போல் ஜதை ஆச்சு, அவங்க சீக் பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, திருப்பி இன்னொரு ஜதை போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம், அவங்க ஜதை செட் ஆகலன்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா கதையாக உருட்டுவாங்க. நம்மக்கிட்ட எல்லா கதையும் உருட்டும் போது இது போல் அவங்க செட் பண்ணி ப்ரீடிங் பண்ண ஒரு விஷயத்தை நம்மக்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. இது பயங்கரமான சூழ்ச்சிலாம் இது நடந்து நடக்கும். எதுக்கு நான் இந்த டாப்பிக்கை சொல்கிறேன்னா, அவர் வந்து ஒரு லைனேஜை செட் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். இவர் அசால்ட்டாக எடுத்துன்னு போய்ட்டு அந்த லைனேஜை மிக்ஸ் பண்ணி அதை விட பெட்டராக ஒரு பொருளை கொண்டு வந்துட்டாருன்னா அது அவருடைய திறமையாக இருந்தாலும் அதை நேர்மையாக நீங்கள் வாங்கிட்டு போய் பண்ணுறது தப்பு இல்லை. பட் இந்த மாதிரி சூழ்ச்சியில் நீங்கள் பண்ணால் அது மிகப்பெரிய தப்புங்க. அதனால தான் அந்த காலத்தெல்லாம் நல்ல சுத்தமான பெ பெருவடையில் வச்சுருப்பாங்க. நல்ல அந்த பொருள்லாம் பார்த்தோன்னா ஒரே காலுக்கு களத்தை முடிச்சிடும். அந்த மாதிரி பொருள்லாம் வச்சுருக்கவங்கெல்லாம் பார்த்தோன்னா வச்சுக்கோ, புதுசாக வரவங்களை வந்து அவங்க வாடியிலே சேர்க்க மாட்டாங்க, அவங்க வீட்டுக்கிட்டே சேர்க்க மாட்டாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பாயிண்ட்டு, இன்னொருத்தர்கிட்ட சப்ளைக்குன்னு பொருள் வாங்கி வாங்கிட்டு வந்துட்டு இவங்க இவங்களுடைய பொருள்னு சொல்லிட்டு விற்றுருவாங்க. இது நிறைய நடக்கும். அதுபோல் நீங்கள் நீங்களே போய்ட்டு இன்னொருத்தர்கிட்ட சப்ளை வாங்கிட்டு வருவீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியுமா? நீங்கள் இன்னொருத்தருக்கு சப்ளை கொடுப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தப்புங்க. இது இது மாதிரி சூழ்ச்சிலாம் வந்து படுறவங்க கிட்ட நீங்கள் பொருளை கொடுக்காதீங்க. அதுக்குன்னு சப்ளை வாங்கிட்டு போகிறவங்க எல்லாருமே வந்து குறை சொல்லக்கூடாது, தப்புங்க. ஒரு சிலவங்க ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, ஏதோ ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி பண்ணுறதால இதை பற்றி பேசணும்னு அந்த அண்ணாவும் பேசினார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கும் இதில் சில இந்த ப்ரீடிங் பற்றி நான் சொல்லணும்னு நினச்சிட்டு தான் அந்த வீடியோ பேசினேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறது பார்த்தா பத்து பர்சன்ட் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஓகே, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். உங்ககிட்ட இது போல் சப்ளைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருக்காங்களா? அது பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் என்ன மாதிரி ரியாக்ஷன் பண்ணீங்க? ஸோ இல்லைனா கடைசியாக அந்த லைனேஜ் வந்து உங்கள் ஆப்போசிட் லைனேஜை வந்து நி நின்றுச்சா? நிற்கும்போது உங்களுடைய ரியாக்ஷன் என்ன? இது போன்ற எல்லா கருத்துக்களுமே நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே உங்கள் பேரையும் உங்கள் ஊரையும் உங்கள் பார்ட்டி நேமையும் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுடைய டாப்பிக்கை பற்றி பேச விரும்புகிறேன். சரிங்களா?